ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் பையனோட 3 வருஷ கனவு. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து கேட்டுட்ருக்கான். இன்றைக்கி இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டுருக்கான். சைக்கிள் வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தான். அவனுக்கு சைக்கிள் இப்போ தான் வாங்கி கொடுக்கலான்னு ஒரு ஐடியா வந்திருக்கு. வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிடலை. நம்ம வந்து இன்றைக்கி கடை வந்து லீவ் விட்டுட்டு நிறையா கொஞ்சம் வேலை இருந்தது, அதெல்லாம் பார்த்துட்டு கிளம்பிடலாம், சைக்கிள் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இன்னும் சாப்பிடாம இருக்கோம். போய் இப்போ ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு கிளம்பிடலான்னு இருக்கோம். ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு எதுவும் இல்லை, எல்லாம் முடிஞ்சிச்சு. ரைஸ் தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி ரைஸ் ஆர்டர் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு சாப்பிட ஆரம்பித்தாச்சு. சாப்பிட்டு கிளம்ப வேண்டியது தான். ரைஸு கேட்டால் ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ரைஸ் ஆர்டர் பண்ணோம், ஒரு நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணோம். நூடுல்ஸ் வேணும்னு சொல்லிட்டாங்க வளரு. அதனால் நான் மட்டும் ரைஸ் இது நூடுல்ஸ் சாப்பிட்றேன், அவங்க ரைஸ் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா கடைக்கெல்லாம் போயிட்டு போனோம். பார்த்தீங்கன்னா சைக்கிள் வந்து சைஸ் வந்து எப்படி செட் ஆகுமா என்னன்னு தெரியவில்லை. அபியோட ஹைட்டுக்கு பையனோட ஹைட்டுக்கு வந்து சைக்கிள் செட் ஆகுமான்னு தெரியல. அதனால் என்ன பண்ணிட்டோம், ஸ்கூலுக்கு போய் அவனை கூட்டிகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில் ஜூஸ் சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஜூஸ் சாப்பிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் கிட்டே வந்தாச்சு. ரொம்ப அவங்க பார்த்திங்கன்னா காலையிலே ஒரு வார்த்தை சொன்னாங்க, சைக்கிள் வாங்க போகலான்னு ஒரு வார்த்தை அவங்க அம்மா சொன்னாங்களா. அதனால் இப்போ நேரில் போனதுனால ரொம்ப ஹாப்பியாக ஆகிட்டாங்க. சைக்கிள் எங்கே சைக்கிள் எங்கேன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சைக்கிள் வாங்கலைன்னு சொல்லி இப்போ தான் இனிமேல் தான் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிவிட்டு கடைக்கு போயாச்சு.
அப்படி இங்க பாரு.
ஏற்கனவே நாங்கள் போய் பார்த்தோம். அந்த சைக்கிள் அதே கடைக்கு திரும்ப போனோம். நாங்கள் பார்த்த சைக்கிள் வந்து ஓகே தான், அதே மாதிரி செட் ஆகும்னு நினச்சோம். அதே மாதிரி செட் ஆகுது. ஒரு 2-3 சைக்கிள் இருந்தது. அதில் அதை அவனை உட்கார வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் பாருங்கள், இதுதான் இந்த பிங்க்கு, அதுதான் வந்து எடுக்கலாம்னு முடிவு பண்ணியாச்சு. நிறைய சைக்கிள் இருந்தது அங்கே. அவன் உட்காந்து பார்த்தான். இந்த பிளாக் கூட அவனுக்கு பிடிச்சிருந்தது. இருந்தாலும் அது கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தது. ஒரு 4200 4300 சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிங்க்கு நல்லா நல்லா இருந்துச்சு. இது சிம்பிளாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, லுக்கும் நல்லா இருந்துச்சு. சரி இது எடுத்துக்கலாம், ரேட்டும் கொஞ்சம் மீடியமாக இருந்தது. 3800 சொன்னாங்க, 3400 வாங்கியிருக்கோம்.
அதனால் இதை எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப ஹாப்பியாக அங்கேயே ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க சைக்கிள். வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வளர் பார்த்திங்கன்னா அவங்க ஓட்டி பார்க்கலான்னு உக்காந்தாங்க. நவரவே நவரல அது கொஞ்சம் கூட.
உனக்கு ஓட்ட தெரியல, உன்னால் மிதிக்க முடியாது அது. உன் கால்
ஏன்னா அது அவங்க வெயிட்டுக்கு அது பசங்க ஓட்டுற சைக்கிள் அது எப்படி பெரிய ஆளுங்க ஓட்ட முடியும்? அதனால் நவரவே இல்லை.
என்னால மிதிக்க கூட முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் பார்த்திங்கன்னா பசங்க ஓட்டி ஹாப்பியாக ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க ஜாலியாக.
பசங்க என் பையன் மிதிக்கும் போலாட்டங்குது, என்னால மிதிக்க ஒன்றும் முடியல. 3500 ரூபாய் சொன்னாங்க.
3800 ரூபா சொன்னாங்க, 3400 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
3400 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைக்கிள் 3400 ரூபாய்க்கு வாங்கலாமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, நல்லா இருக்குங்களான்னு சொல்லுங்க. இருக்குன்னு பாருங்க. இருடா. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கெல்லாம் வந்து அலைஞ்சி திரிஞ்சு டயர்டு. பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஊர்ல எல்லாம் இந்த சைக்கிள் எந்த ரேட்டுக்கு விற்கிறாங்கன்னு சொல்லுங்க. Okay, bye.
Okay friends, video ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much. Next ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.